எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னியோட 64 டேஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. I am very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, உங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான video, இம்பார்ட்டண்டான டாபிக் என்னென்னா note and use and writing, அதாவது குறிப்பு பயன்பாடு மற்றும் எழுதுதல். ஏன் வந்து இந்த பதிவை வெளியிடுறேன்னா, நாம் எந்த காலத்துலேயும் சரி டைரி என்றைக்கும் அழிஞ்சு போகாது, சரிங்களா? நோட்ஸ் எடுக்கிறதும் சரி, தென் use, தென் வந்து பார்த்திங்கன்னா அதை பயன்பாடை வந்து டேக் கேர் பண்ணுறது. நோட்ஸ்னால் என்ன? பயன்பாடு, சரிங்களா? யூஸ்னால் தேவை, and writing எழுதுதல். அதனால் எந்த ஒரு விஷயத்த இருந்தாலும் எழுதுங்க, நோட்டில் குறிப்பு எடுத்து எழுதுங்க. அது உங்களுக்கு எங்கேயோ கொண்டு போய் நிற்க வைக்கும். ஐஏஎஸ் அதிகாரிங்க, ஐபிஎஸ் அதிகாரிங்க, கவர்மெண்ட் ஸ்டாஃப், கவர்மெண்ட் ஜாபுக்கு இவங்களாம் ட்ரை பண்ணவங்க எல்லாம் குறிப்பு நோட்ஸ் தான் எடுத்திருக்காங்க. நோட்ஸ் எடுத்து writing ஸ்கில்ஸ் எழுதுதல், use and writing எழுதியிருக்காங்க, குறிப்பு எடுத்து எழுதியிருக்காங்க. இதுதான் உண்மை சம்பவம். ஸோ ஒரு கலெக்டர் ஆகணும்னு சொல்லிட்டு இவங்க வந்து படிச்சிட்ருக்காங்க, அதுக்குரிய எக்ஸாம்ஸ்லாம் எழுதிட்டுருக்காங்க. அவங்க வந்து எக்ஸாமில் பாஸ் ஆகிட்டாங்க. கலெக்டர் வந்து ஒரு கொஷின் கேட்குறாரு. என்னென்னா, இன்டர்வியூயர் இங்கே இருக்காங்க, இன்டர்வியூஸ் வந்து அங்கே இருக்காங்க, சரிங்களா? ரெண்டு பேர் தரப்பில் வந்து கலெக்டர் வந்து ஆக போகிறீங்கன்றதுக்காக இன்டர்வியூ உங்களை எடுக்கிறாங்க. ஸோ இன்டர்வியூ எடுக்கிறவங்க என்ன கேட்குறாங்கன்னா, நீங்கள் கலெக்டராகி இந்த சமுதாயத்துக்கு என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அந்த நபர் வந்து சொல்கிறாங்க, நான் கலெக்டர் ஆனேன்னா சமுதாயத்துக்கு நல்லது பண்ணுவேன், எல்லாருடைய மனுக்களை வாங்கி அந்த மனுக்கள் சமநிலை சாக்ரிஃபை ஏற்றத்தாழ்வு இல்லாமல் எல்லாருக்கும் ஒரே மாதிரி ஸ்டெப் எடுப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. Okay, right. Tick. Second question கேட்குறாங்க. அந்த டேபிளில் வந்து ஒரு என்ன வச்சுருக்காங்கன்னா, ஒரு வெயிட் கல், ஸ்டோன், பேப்பர் வெயிட் கல் இருக்கு இல்லையா, அந்த கல்லை வச்சுருக்காங்க. திடீர்னு அந்த கல்லை வந்து இப்படி ரொட்டேட் பண்ணிகிட்ருக்காங்க. இன்டர்வியூ ரொட்டேட் பண்ணும்போது திடீர்னு வந்து கீழே விழுந்துருச்சு.
இங்கே தான் நீங்கள் யோசிக்கணும். இந்த இடத்துல என்ன சொல்லியிருப்பாங்க யோசிச்சு பாருங்கள். கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நான் சஸ்பென்ஸை போட்டு உடச்சிட்றேன், ட்விஸ்ட் இருக்கக்கூடாது, நம்மளே சொல்லிவிடுவோம். என்னென்னா அவங்க என்ன நினச்சிருப்பாங்கன்றது கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இருந்தாலும் என்னுடைய அடுத்த செகண்ட் video வில் நான் வந்து இதை பகிரலான்னு இருக்கேன். இல்லை இல்லை வேணாம் இப்பயே சொல்லிவிடுங்கனாலும் சொல்லிடுறேன். ஆப்போசிட்டில் இருக்கவங்கள்ட்ட வந்து கேட்குறாங்க, அந்த பேப்பர் வெயிட் கல்லை வந்து கீழே புரோக்கன் ஆகிடுச்சு, கீழே விழுந்துருச்சு, உடஞ்சிருச்சு அந்த கல் இல்லையா, கிறிஸ்டல். ஸோ இந்த இடத்துல என்ன பண்ணியிருக்கோம்னா, அவர் யோசிக்கிறார் பாருங்கள். இந்த இடத்துல அவர் வந்து அவர் எடுக்கலை அந்த பேப்பர் வெயிட்டு, அந்த புரோக்கனான ஸ்டோன்ஸை வந்து அவர் எடுக்கலை. என்னென்னா பியூனை கூப்பிட்டு இங்கே சுத்தம் பண்ணுவாங்க இல்லையா, அவங்கள கூப்பிட்டு க்ளீன் பண்ணுங்கன்னு சொல்கிறார். That is called collector. இந்த பதவி வேலை வாங்குறாங்க பாருங்கள். That is the point, note the point. Collector ஆகிட்டோம், எப்படி மக்கள்கிட்ட நம்ம வந்து அவங்களையும் பாதுகாக்கணும், இருக்கிறவங்களையும் வேலை வாங்க வைக்கணும். இதுதான் அவங்களுடைய டியூட்டி. மனுக்கள் எல்லாம் வாங்கி அதுக்கு என்ன தரப்புகள், தென் ஏரியா வைஸ் போகிறது ரெஸ்பான்சிபிலிட்டியான ஜாப் தான், இல்லைன்னு சொல்லலை. அவங்களுடைய அந்த மைண்ட் சடனாக வந்து இது வந்து அவர் சொல்லி செலக்ட் ஆகிட்டாருங்க இன்டர்வியூவில். இன்டர்வியூவில் உண்மையாலுமே இது உண்மையாக நடந்த ஒரு கொஸ்டின்ஸ் தான் நான் உங்களுக்கு share பண்ணுறேன். இது எதுக்கு சொல்ல வரேன், notes and use and writing, அதாவது குறிப்பு பயன்பாடு மற்றும் எழுதுதல். இதை நினைவில் வச்சுக்கோங்க. நாம் ஒரு விஷயத்தை எழுதி பார்க்கும்போது நமக்கு இன்னும் ஞாபகம் இருக்கும், ஞாபக சக்தி இருக்கும். ஆப்டிடியூட் டெஸ்ட் இருக்குது, ஸோ குரூப் டிஸ்கஷன்ஸ் இருக்குது, எப்படி இன்டர்வியூஸ் கேள்வி கேட்குறாங்கன்றது இருக்குது, எப்படி சிட்டிங் அந்த பொசிஷனில் எப்படி உட்காடுறீங்க அப்படின்ற எல்லா தரப்புலையும் அந்த இன்டர்வியூ ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா வாட்ச் பண்ணுவாங்க உங்களை. இதில் இன்னொன்று நடந்திருக்கு. என்னென்னா, அந்த வெயிட்டிங் ஹாலில் வந்து உட்காந்துருக்காங்க சோபாவில். நெக்ஸ்ட் இன்டர்வியூ கூப்பிட்றதுக்கு முன்னாடி திடீர்னு ரிசப்ஷனிஸ்ட்டை கூப்பிட்டு இவங்க வந்து மணி கொடுக்குறாங்க, பணம். அந்த பணத்தை வந்து தெரியாமல் கீழே போடுற மாதிரி கீழே போடுறாங்க.
அதை வந்து எடுத்து இவங்க வச்சுக்கிறாங்களா இல்லை கொடுக்குறாங்களான்றது டெஸ்டிங்க்காக இந்த ஒரு இன்டர்வியூவர் வந்து இந்த மாதிரி ஒரு டெஸ்ட் வைக்கிறார். டெஸ்ட்டு பாருங்கள் எங்கே அடிக்கிறாங்கன்ட்டு. அந்த இன்டர்வியூக்கு வந்த அந்த பதட்டத்தில் உட்காந்துருக்காங்க, என்னடா பண்ணுறது அப்படின்ட்டு. அந்த நேரத்தில் பிரதர் சிஸ்டர், நீங்கள் உங்கள் மணியை விட்டுட்டீங்க, உங்கள் வாலெட்டை விட்டுட்டீங்க, மிஸ் பண்ணிட்டீங்கன்னு சொல்லி எடுத்து கொடுக்குறாங்க. இது அவங்களுடைய நேர்மையை குறிக்குது. பணத்துக்கு ஆசைப்படலை, அவங்களுடைய நேர்மையை குறிக்குது. இதுலேயும் செலக்ட் ஆகிடுறாங்க. எப்படிலாம் இன்டர்வியூரை வந்து நம்மளை வந்து செலக்ட் பண்ணுறாங்க பாருங்கள். இன்றைய காலகட்டத்தில் இங்கிலீஷுங்கிறது ஒரு மொழி, லாங்குவேஜஸ் கம்யூனிகேட் பண்ணணும், சரிங்களா? தெலுங்கு அது ஒரு லாங்குவேஜஸ், மலையாளம் அது ஒரு லாங்குவேஜஸ், மொழி. உங்களுடைய பேச்சு மற்றவங்களுக்கு புரியணும், புரிதல், அண்டர்ஸ்டாண்டிங், அவங்க புரிஞ்சுக்கிட்டு ரிப்ளை பண்ணணும். How many languages will be there அப்படின்னு சொல்லி நிறைய வந்து கொஷின் கேட்பாங்க. நாம் அதுக்கெல்லாம் தயாராக இருக்கணும். எத்தனை லாங்குவேஜ் உங்களுக்கு தெரியுதுன்னு கூட கேட்பாங்க. எனக்கு தமிழ் ஒன்லி அப்படின்னு நான் சொல்லிட்டு வந்துடுவேன். இதேமாரி நிறைய பேரை வந்து கேட்பாங்க. அதுக்கு ஒரு டெஸ்ட் வைப்பாங்க. இப்போ நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் அதில் எனக்கு தமிழ் தெரியும், இங்கிலீஷ் தெரியும், மலையாளம் தெரியும், ஏன்னா வேலை கொடுக்கணும் இல்லையா அப்படின்றது தரப்பில் நம்ம அதில் எல்லாத்தையும் டிக் பண்ணிவிடுவோம். இங்கே தான் யோசிப்பாங்க. இந்த இடத்துலையும் ஒரு டெஸ்ட் வைப்பாங்க. உங்களுக்கு ஹிந்தி தெரியும்னா ஹிந்தியில் பேசுவாங்க, நீங்கள் என்ன ரிப்ளை பண்ணுறீங்கன்னு அது ஒரு டெஸ்டிங். தென் writing ஸ்கில்ஸ், அதுவும் ஒரு டெஸ்ட் வைப்பாங்க. எல்லாத்துலேயும் இருக்குங்க, ஏற்றத்தாழ்வு எல்லாமே இருக்குது. இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, நோட்ஸ் பயன்பாடு, குறிப்புகள் எடுத்து டே பை டே நீங்கள் லேர்ன் பண்ணிக்கணும். இன்றைக்கி என்ன பண்ணுறோம், நாளைக்கு என்ன பண்ணுறோம், நாளன்னைக்கு என்ன பண்ண போகிறோம், இல்லை இப்படியே தான் இருப்போமா? நம்மளுடைய ஸ்கில்ஸ், லேர்னிங் ஸ்கில்ஸை வளர்த்துக்கிட்டு நீங்கள் எழுதி வச்சு படிக்கிற ஒவ்வொரு விஷயமும் மெமரபுளாக இருக்கும். கீ எடுங்க, கீ நோட்ஸ் மாதிரி, கீவேர்ட்ஸ் மாதிரி எடுத்து short ஆக வந்து படிங்க. ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் சரி, அதாவது college first year third year அவங்களா இருந்தாலும் சரி, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் சரி, காலேஜ் ஸ்டூடெண்ட் இருந்தாலும் சரி, what ever நீங்கள் எந்த நபராக இருந்தாலும். ஆனால் இன்னொன்று சொல்கிறேங்க, படிப்புக்கு ஏஜ் வந்து தடை இல்லை. அதாவது 80 வயசுக்கு மேலே, 90 வயசுக்கு மேலே ஒரு கிராண்ட் மதர் எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகியிருக்காங்க. இதெல்லாம் உண்மையாக நடந்த சம்பவம். இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். See you later guys, உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். தென் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் எழுதுங்க note இல், அது உங்களுக்கு உண்மையாலுமே கை கொடுக்கும். See you later guys, உங்கள் சுகன்யா.